ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வாசு வந்து ஐயப்ப சாமி கோயிலுக்கு போய்ட்டு வந்துட்டாங்க. மாலை கழட்டிட்டு விரதம் விட்டுட்டு அப்புறம் கார்த்திகை தீபம் செலிப்ரேஷன் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அங்கே போய் அங்கே போய் மாலை கட்டுறது காட்டுறோம், உண்மையாலுமே காட்டுறோம்.
ம்
நிஜமாக இதில் கமெண்ட்டில் லைக் பண்ணிடுங்க.
ம்
உங்களுக்கு ஒரு சொட்டு கூட லைக்கே பண்ணல யாரும்.
ஆமாம், ம்
நிஜமாக பாருங்கள், நிஜமாக அம்மா சொல்கிறாங்க பாருங்க, உங்களுக்கு எதுவுமே லைக் வரல. அதனால நீங்கள் மட்டும் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைஸ் நீங்கள் மட்டும் நீங்கள் மட்டும் சர்ப்ரைஸ் பண்ணிக்கிறீங்களா?
சப்ஸ்கிரைப் பண்ணி ம் பண்ணிக்கோங்க.
பண்ணிக்கோங்க. இந்த கமெண்ட் மட்டும் பண்ணிக்கோங்க, வேறு எந்த கமெண்ட்டும் பண்ணிக்க வேண்டாம்.
ஓகே
Please please.
Okay, சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கலைவாசு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நாள் மார்னிங் செவன் ஓ கிளாக் வந்து கிளம்புனாங்க. Next day morning three o'clock வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்தோடனையும் கருப்புசாமிக்கு வந்து ஒரு தேங்காய் உடைக்கணும்ல, அதை உடச்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ அதுக்காக வந்து சூடம் பற்றி வச்சு சூடம் அணைஞ்சதுக்கப்புறம் தான் தேங்காய் உடைக்கணும். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ தேங்காய் உடைச்சோடனே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. ஏன் சீக்கிரமாக வந்துட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நான் அதை வந்து பின்னாடி சொல்கிறேன் ஏன் சீக்கிரமாக வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி.
இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா
சொல்லுங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்துச்சா?
கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. அடுத்து மாலை கழட்டிட்டு எங்க போவோம்? திருச்செந்தூர், பழனி போவோம்.
திருச்செந்தூர். ஐயம்மா.
பழனி போவோம். வாடியா ஊருதாவா விடாது. என் பழனி போகிறோம்.
ம்
ஸோ இப்போ வந்து ஏதோ ஒரு சாப்பாடு செஞ்சுருவோம்.
ம் என்ன சாப்பாடு செய்யலாம்?
இது வேறு பெரியவன் இதுக்கு இனிப்பு செய்வோம்.
இனிப்பெல்லாம் இல்லை, பீக்கிங்காய் குழம்பு வச்சுக்கலாம்.
பீக்கங்காய் குழம்பு.
ம்
பீக்கங்காய் குழம்பு வேண்டாம், வேறு ஏதாச்சும் ஸ்வீட்டு.
கூட்டமாக இருந்துச்சா கோயிலில்?
ஆமாம்,
எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு? இது ஸ்டைல் வேறு பண்ணிக்கிட்டே இருக்கு நீ. மாலை போட்டு ஸ்டைலெல்லாம் பண்ணக்கூடாது வாசு.
இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான வீடியோ.
ம் இன்னைக்கு என்னது? கார்த்திகை தீபம்ல.
ஆமாம் தானே?
விரதத்துக்கு வந்து சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு செஞ்சு பீக்கிங்காய் வந்து மிளகா அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பீக்கிங்காய் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சிடணும். நம்ம வந்து கறி குழம்புக்கு செய்வோம்ல, அது மாதிரி வெங்காயம், தக்காளி, மசாலா இதெல்லாம் போட்டு வறுத்து வச்சுட்டு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு மிளகா, கறிவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பீக்கிங்காய் போட்டு வணக்கிக்கலாம். இது வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிருக்கேன். பீக்கிங்காய் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியே விட தேவையில்ல, அதுலேயே தண்ணி நிறையா வரும். அந்த தண்ணியிலே பீக்கிங்காய் வந்து வேக வெந்துற அளவுக்கு தண்ணி வரும். ஸோ அதனால் தண்ணி ஆட் பண்ணல. லைட்டாக மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
முட்டை என்ன பண்ணுற?
ஒரு வீடியோ கேமரா
கீ தண்ணிக்குள்ளே போட்டுறாத ஃபோன், கீழே தண்ணி இருக்குது பாரு.
தனிக்குள்ள போடலாமா?
விடு.
ஸோ நம்ம மிளகு வணக்கி வச்சுருக்கோம்ல, அதை வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து பீக்கிங்காய் வந்து ஃபஸ்ட்டு எவ்வளோ போட்டேன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து எவ்வளோ சுண்டி கொஞ்சமாக வந்துருச்சு. நான் தண்ணியே ஆட் பண்ணல. ஸோ அந்தளவுக்கு சுண்டி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மிளகு வந்து போட்டுக்கலாம். மிளகு போட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றி உப்பு போட்டுக்கலாம். நமக்கு கொஞ்சம் கல்லாட்டம் வேணும்னா தண்ணி மிக்ஸ் பண்ண தேவையில்ல. இல்லைன்னா தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து எனக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உண்மையிலேயே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு வந்து. இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஏன் கோயிலுக்கு போயிட்டு சீக்கிரமாக வந்துட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, க்யூவில் நிற்கும்போது வாசு வந்து பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லி ரொம்ப அழுதாலாமா. ஸோ அங்கே வந்து ஒரு போலீஸ்கார் பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு தனியாக லைன் இருக்குன்னு சொல்லி அந்த வழியாக அனுப்பிச்சி வச்சுட்டாங்களாமா. ஸோ அதனால் வந்து அவங்க வந்து சீக்கிரமாக போய் தரிசனம் பார்த்துட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு குயிக்காகவே வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ நாங்கள் கூட டிலே ஆகும் அப்படின்னு சொல்லி நினச்சோம். ஆனால் சீக்கிரமாகவே வீட்டுக்கு வந்ததில் எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். சாமியும் நல்லா பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாளித்து ஊற்றுனோம்ல, அது வந்து கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம்.
நான் நான்
வாசனைக்கு வந்து கொத்தமல்லி தழை கொஞ்சமாக நறுக்கி மேலே தூவி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா குழம்பு வந்து ரெடி ஆயிரும்.
யாரு? அவ்வளோதான், குழம்பு ரெடி. குழம்பு ரெடி.
பைசா ஊத்தே பைசா ஊத்தே. இந்த ரெடிமேட் தான் கிட்ட பேசிட்டு இருந்தேன், அதனால அம்மா சொல்ல பைசா போட்டு பைசா போட்டு பைசா.
பக்கம் சாப்பாடு வந்துட்டு இருக்கு.
பார்பியால் சூரி.
சரி இங்கே வா, ஒரு நிமிஷம் வா.
கண்ணு விட்டு பார்பியால் சூரி.
இதுதான் வாங்கிட்டு வந்தியா கோயிலுக்கு போயிட்டு?
ஆமா ஆமா, அது காட்டிட்டே இருப்பேன்.
ம்
பார்பியா சூரி.
கத்தி வேணும். சரி இங்கே வா. மழை பெஞ்சிச்சா கோயிலில்?
பார்பி
நான் நான் கேட்டால் கேள்விக்கு பதில் சொல்லணும், அப்புறமா விளையாண்டுக்கலாம் வா. இங்கே வா, வரமாட்டியா? வாசுகி வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க.
பார்பியால் பார்பியால் ஷூஸ்
ஸோ மழை வந்து பயங்கரமாக பெஞ்சிட்ருக்கு.
பார்பியால் ஷூஸ்.
உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மாலை கழட்டினதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் கழிச்சு தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே முன்னாடி எடுத்த வீடியோலாம் நான் அப்லோட் பண்ணாமல் இருக்குது. கிளம்புற அன்னைக்கு எடுத்தது, அதுக்கு முன்னாடி நாள் எடுத்த வீடியோலாம் இன்னும் அப்லோட் பண்ணாமல் இருக்குது. ஸோ அந்த வீடியோலாம் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ வரும். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சபரிமலை போனப்போ வந்து பார்த்திங்கன்னா கலை வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி தான் சொன்னார். ஆனால் மழை நிறையா மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால மொபைல் வெளியே எடுக்க முடியல. வாசு கூப்பிட்டு போனதுனால வாசுவும் கலை மட்டும்தான் போனாங்களா. ஸோ அதனால் வாசு ஒரு ஆள் கேரி பண்ணியே ஆகணும். ஸோ அதனால் வீடியோ அதிகமாக எடுக்க முடியலன்னு ஒரு ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் ஒரு ரெண்டு கிளிப் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அதவும் இந்த வீடியோவோட ஆட் பண்ணுறேன், பாருங்கள். வாசு, மழை அதிகமாக இருந்துச்சா?
ம் ஆமா,
சாமி பார்த்தீங்களா?
சுவாமியை வந்து பார்க்கல.
ஏய்
நான் நிஜமா பார்க்கலமா.
பாப்பா, எதுக்கு போனீங்க?
போய்
ஐயப்ப சாமி பார்க்கலையா?
ம்
ஐயப்ப சாமி பார்த்தீங்களா இல்லையா?
இப்போ நான் வேணா பார்த்தேன்.
அப்புறம் அதை தான் கேட்டேன்.
ம்
போகும்போது நடந்து நீயே போயிட்டியா இல்லை அப்பா தூக்கிட்டு போனாரா?
நானே போயிட்டேன்.
ஆ
ஆனால் வரும்போது மட்டும் அப்போதான் தூக்கிக்கிட்டேன்.
ம் ம் அப்பா தூக்கிட்டு வந்தாரா? ஸோ அதனால தான் வீடியோ எடுக்க முடியலன்னு சொல்லி சொன்னார். போகும்போது வாசுதே நடந்து போயிட்டாலாமா. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புல்மேட்டு வழியில தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் மாலை போட்டப்போ அப்படி தான் சொன்னாங்க. அப்புறம் கொஞ்ச நாளாக போன வீக்கில் வந்து கேரளாவில் மழை பெஞ்சதுனால அந்த இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் அது வழியாக போகல, வேறு ஒரு ரூட் வழியாக தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இது பம்பை அது வழியாக போய் போவாங்களா, அது வழியாக போய் போனாங்களாமா. ஸோ அதனால் போகும்போது வாசு நடந்து போயிட்டா, வரும்போது நடக்க முடியலன்னு சொன்னதுனால தூக்கிட்டு வந்ததுனால வீடியோலாம் கொஞ்சம் எடுக்க முடியல.
மேகி சாப்பிட்டு
அதை போடுறேன். ஸோ அவ்வளோதான், போயிட்டு வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மாலை கழட்டுற வீடியோ. அப்புறம் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா விரதம் விடுறதுக்கு வந்து செஞ்சாச்சு. பீக்கிங்காக வந்து குழம்பு வச்சுருக்கோம், சாப்பாடு வச்சாச்சு. அப்புறம் அவங்க கொண்டு வந்த அரிசியில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கணும். பொங்கல் வச்சு விரதம் விட்டுட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு. கலை வந்து தூங்கிட்டுருக்காரு. ஸோ அவர் எந்திரிச்சதுக்கப்புறம் இருமுடி அவுத்து அரிசி எடுத்து கொடுத்தாருன்னா பொங்கல் வைக்க வேண்டியதான்.
அவ்வளோதான்.
காலங்காத்தாலே பார்த்திங்கன்னா மழை வந்து பயங்கரமாக பேஞ்சிட்ருக்கு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, சத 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 சதன்னு இருக்குப்பா சாமி. ஸ்கூல் வந்து ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா வாசுக்கு வந்து இன்றைக்கி லீவ் விட்டுட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் டூ டேஸ் மட்டும்தான் லீவ் போட்டிருக்கோம். ஆமாம் தானே வாசு? புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் மட்டும்தான் லீவ் போட்டிருக்கோம். இன்ன இன்றைக்கும் லீவ் தான் போட்டிருக்கணும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக. ஸோ அவங்களே லீவ் விட்டாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி லீவ் எடுத்துகிட்டு சாட்டர்டே சண்டே லீவ் எடுத்துட்டு மண்டே ஃப்ரெஷ்ஷாக ஸ்கூல் போயிடுவாங்க வாசு. ஏன் வாசு அப்படி தானே? ம் ஐயம்மா சரி ஓகே.
எனக்கு அப்படியே சொல்லி சாரி
ஸோ அவ்வளோதாங்க கைஸ், கலை எந்திரிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். நாங்கள் மாலை கழட்டுறதுக்காக கோயிலுக்கு போகிறோம், வாங்க பார்க்கலாம்.
ஓம் மகானுக்கிரக மகா சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா, சாமியே சரணம் சரணம் சாமியே சரணம், சாமியே சரணம், சாமியே சரணம், சாமியே சரணம், சாமியே சரணம். ம் சாமி
ம்
வாசு போ.
சாமி கும்பிடு சாமி, சாமி உழுந்து கும்பிட்றேன் சாமி.
சாமி கும்பிடு, சாமி கும்பிட்டு, சாமி கும்பிடு. ஓ சாமி கும்பிடு, கீழே விழுந்து கும்பிடு.
டேய் கும்பிடு, ஆ உழுந்து கும்பிட்றேன் சாமி. ஆ ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா.
இல்லை லூஸாக தான் இருக்குது, லூஸாக தான் இருக்குது. இது இப்படி எடுத்து விடுங்க.
கழுத்தில் ஒரு இல்லைப்பா, கழுத்தில் ஒரு ரவுண்ட் இருக்குது. ஓம் சாமியே சரணமையப்பா. ஆ இருக்க லூஸ் பண்ணிக்கலாமே.
ம்
அது சுவாமி சரணம்.
சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே வருமா கண்ணு? இரு இரு, லூஸ் பண்ணிக்கலாம் கொஞ்ச நேரம்.
கீழே மேலே லூஸ் பண்ணி
சிக்கல லூஸாக தான்.
இத்தனை சிக்கு விழுந்துருக்குதே.
காலையில் தானே எடுத்து விட்டேன்.
அப்பதான் பழனி போவேன்.
டெய்லி நான் சபரிமலை தான் பயணிக்கிறேன்.
போவே இல்லை, மாலை கழட்டிட்டு தான் போகணும்.
லூஸ் பண்ணி விடுங்கன்னு. ஏய் சரணம் சுவாமி சரணம் சாமி சரணம் சாமியே சரணம். அப்புறம் எப்படி போகிற வீட்டுக்கு?
அண்ணா இல்லைங்கண்ணா.
ஆட்டோ போய்க்கிறீங்களா?
ஆ ஓகேங்க.
சாமியே சரணம் ஐயப்பா, சாமியே சரணம், சாமி சரணம், சாமி சரணம், சாமியே சரணம், சாமியே சரணம், சாமியே சரணம்.
ஸோ நாங்கள் மாலை கழட்டி முடிச்சுட்டு குலதெய்வ கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
ம்
ஸோ ஈவினிங் தான் கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு போடலான்ட்டு இருந்தோம். ஸோ போகிறதே போகிறோம், முன்னாடியே போய் போட்டு வந்துட்டா ஒரு ஒர்க் முடிஞ்சுன்னு
சொல்லிட்டு போயிட்டு
இங்க ஒரு சைன்
போயிட்டு விளக்கு போட்டு கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசிகிட்டு இருந்துட்டு வீட்டுக்கு
அப்பா தலையில பூ.
இங்க பாரு, இங்க ஒரு மாலை எப்படி அப்பா போட்டு மாலை போட்டிருக்காங்க.
வந்துட்டோம்.
அது வேற மாலை.
வீட்டுக்கு வந்துட்டு வீட்டுக்கு வந்து விளக்கு வைக்கிறதுக்காக விளக்கெல்லாம் அத்தை வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு அரேஞ்ச் பண்ணி வீட்டுக்கு விளக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லா வருஷமும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருட்டானதுக்கப்புறம் தான் விளக்கு போடுவோம். ஆனால் இந்த வருஷம் வந்து நேரமாகவே விளக்கு போட்டோம். ஏன்னா அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, அங்கே வந்து விசேஷத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரமாகவே வந்து விளக்கு போட்டாச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வாசு வந்து நான் விளக்கெல்லாம் பற்ற வச்சு வச்சுட்டேன். வாசு வந்து எனக்கு வந்து எடுத்து வைக்கிறதுக்கு வந்து வாசு ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அந்த வீடியோ வந்து எடுக்க முடியல. இந்த வீடியோவோட எண்டில் வந்து பார்த்திங்கன்னா வாசுவும் கலையும் கோயிலில் எடுத்த ஃபோட்டோ பிக் மட்டும் ஆட் பண்ணுறேன், பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாய்.
கோழி சாமியார் நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிடுதுங்க. கோழி சாமியார் சொல்லுங்க. கோழி சாமியார், கோழி சாமியார், கோழி சாமியார், நீ கோழி சாமியார் தானே? ஆ, நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிட்ற? நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிட்ற?